ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னா குன்றத்தூர் முருகர் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர்ல இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை ரெண்டாயிரத்தி எட்நூறுவா தாங்க. சுத்தி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நியர்பைல வீடுங்க உங்களுக்கு எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. பார்த்தவொடனே எல்லாருக்கும் பிடிக்கும். ஹைவேல இருந்து உங்களுக்கு அதை பாக்குறீங்களா, அந்த ஹைவேங்க. ஹைவேல இருந்து ரொம்ப நியர்பைலயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நீங்க அதை பாக்குறீங்க பாருங்க, அதான் ஒரு ஹைவே. ஸ்ரீபெரும்புத்தூர் ஹைவேல இருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க டுவெண்ட்டி ஃபீட்ல இருந்து கிரவுண்ட் வாட்டர் நல்ல ஒரு டேஸ்டான கிரவுண்ட் வாட்டர் இருக்குங்க. சுத்தி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதியில தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், இருபத்தோரு லட்ச ரூபால இருந்து இங்க வந்து பிளாட் வந்து ஆரம்பிக்குதுங்க. ஸோ உங்களோட கனவு இல்லம் இங்க வந்து அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் தாங்க. இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்ல போனீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபான்னு போயிருக்க இடத்துல ஜஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இந்த பிளாட்ஸ் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு அவென்யூ ட்ரீஸ்லாம் போட்டு எல்லாம் சூப்பராக வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Thirty feet road, forty feet road, black top road போட்டு உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன்லாம் வந்து பக்காவாக வச்சு கொடுத்துருக்காங்க. நியர்பைலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக அந்த சைட்டை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து வாக்கிங் ட்ராக்கு எல்லாமே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அற்புதமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குங்க. இவ்வளோ ஒரு கிரீனரியான ஒரு